2022 ஜூன் மாதம் 18ஆம் தேதி மாலிக் என்பவர் இந்த மையத்தின் மூலம் மீட்கப்பட்டார். அவருக்கு ஸ்கிசோஃப்ரோனியா என்ற மனநலம் தொடர்பான நோய் இருப்பது கண்டறியப்பட்டதால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. மாலிக் குணமடைந்த நிலையில் அவரை தேடி யாரும் வரவில்லை. 2023ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி நெல்லை காந்திநகர் பகுதியில் உள்ள மீண்டும் இல்லம் என்ற தனியார் தொண்டு நிறுவனத்தின் காப்பகத்திற்கு மாலிக் மாற்றப்பட்ட நிலையில் தன்னுடைய குடும்பம் குறித்த நினைவுக்கு வந்துள்ளன. தன்னுடைய பெயர் பாலேஸ்வர் யாதவ், பீகார் மாநிலம் கயா பகுதியில் வசித்து வந்ததாகவும் காப்பக நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளார். கயா காவல் நிலையத்தின் உதவியுடன் பாலேஸ்வரின் குடும்பத்தினர் கண்டறியப்பட்டனர். அதைத் தொடர்ந்து பாலேஸ்வரின் மகன் சனோஜ்குமாரும் அவரின் உறவினர்களும் நெல்லையில் உள்ள மீண்டும் இல்லத்திற்கு வந்தனர். ஆட்சியர் சுகுமார் முன்னிலையில் அவரது மகன் மற்றும் உறவினர்களிடம் பாலேஸ்வர் யாதவ் ஒப்படைக்கப்பட்டார். மனநலம் பாதிக்கப்பட்டு காணாமல் போன நபர் 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் குடும்பத்துடன் இணைந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.